மாதம் முழுவதுமே அம்மனுக்கு உகந்த மாதம். அதிலும் வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு மிகவும் பிடித்தமான நாள். ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு விதமான நற்பலன்களை தரும். மூன்றாவது வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மூன்றாவது வெள்ளிக்கிழமை காளிகாம்பாள் அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. காளிகாம்பாள் துணிச்சலையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அருள்பவள். ஆடி வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் வழிபாடு கடன் பிரச்சனையிலிருந்து வழிபடவும் பணவரவை சீராக்கவும் உதவும் என்பது நம்பிக்கை. இந்த நாள் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீரவும், புரிதலை அதிகரிக்கவும், குடும்பத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படவும், சுப காரியங்கள் நடைபெறவும் மிகவும் ஏற்றது. ஆடி வெள்ளிக்கிழமை மூன்றாவது வெள்ளிக்கிழமை எவ்வாறு வழிபாடு செய்வது அம்மனை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறை அலங்கரித்து மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். வீட்டு வாசலில் தாமரை கோலம் போட வேண்டும். பூஜை அறையில் அம்பாள் படம் அல்லது விக்கிரகம் வைத்து பஞ்சமுக விளக்கேற்றி தீபாரணை செய்ய வேண்டும். பின்பு விளக்கு பூஜை செய்வது மிகவும் அவசியம். வீட்டில் அம்மனின் உருவப்படம் இரு உருவ விக்கிரகங்கள் இருந்தால் பால், பன்னீர், சந்தனம் போன்ற பொருட்களை அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் அருகிலுள்ள சிவன் கோயிலில் சிவனுக்கும் அம்பிகைக்கும் நடக்கும் அபிஷேகத்திற்கு தேவையான பால், அரிசி, மாவு போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அங்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசித்து வரலாம். அம்பாளுக்கு செந்நிற மகள் மிகவும் பிடிக்கும். குங்கும அர்ச்சனை செய்வது மிகவும் சிறந்தது. அம்பாள் மந்திரங்கள் ஜெபிக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். பூஜை முடிந்த பிறகு சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், தேங்காய் பூ, ஜாக்கெட் பீட் அடங்கிய தாம்பூலம் வழங்குவது மிகவும் விசேஷம். ஏழைகளுக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திரதானம் வழங்குவது இந்த நாளில் மிகவும் புண்ணியத்தை தேடித்தரும். நாகதோஷம் உள்ளவர்கள் பாம்பு புற்றிற்கு பால் ஊற்றி வழிபடலாம். ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று முழு மனதுடன் அம்பிகை வழிபட்டு அவளின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் அனைத்து நன்மையும் பெற்று வாழலாம். கூழ் படைப்பது திருமண தடைகள் நீங்கும். அம்மை நோய் போன்ற நோய்கள் குணமாக்க உதவும். ஆடி வெள்ளிக்கிழமை சர்க்கரை பொங்கல் பாயாசம் செய்வது அம்மன் முன் படைக்கலாம். பழங்கள், வெற்றிலை பாக்கு இவை அனைத்தையும் அம்மன் முன் வைத்து வழிபடலாம். இதனால் கணவன் ஆயுள் பலம் நீடிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். வீட்டில் சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். நீண்ட நாள் நோய்கள் நீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குடும்பத்தில் வருமானம் பெருகி வீட்டில் செல்வம் கொழிக்கும். அம்பிகை அருளால் பயம், துயரம், எதிர்மறை சக்திகள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். காளிகாம்பாள் வழிபாட்டால் துணிச்சலும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும்.